இதான் நான் வேலை செய்கிற ஆஃபீஸ். இந்த ஆஃபீஸில் நான் நல்ல நிலமையில இருக்கேன்னா அதுக்கு முழு காரணம் எங்கள் முதலாளி ராமசாமி ஐயா தான்.
என்ன பிரியா குட்டி, எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன் டாடி.
ஆஃபீஸ் வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
அதுக்கு என்ன டாடி, அன்பு இருக்கிற வரைக்கும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. ஏன்னா எனக்கு இங்க வேலையே இல்ல டாடி.
என்னம்மா சொல்ற?
எல்லா வேலையும் அவரே பாத்துக்கிறாரு.
அது என்னமோ உண்மைதாம்மா. வரும்போது ஆஃபீஸ் பையனா வந்தான், இன்னைக்கு ஜிஎம் ஆயிட்டான். அன்பு வேலைக்கு வந்தாச்சா?
இல்லப்பா, அவர் எப்பவுமே சைட்டுக்கு போயிட்டு தான் வருவாரு.
ஆ, ஆ. அம்மா ஒரு நிமிஷம், அவனுக்கு நூறு ஆயுசுமா.
சொல்லுங்கப்பா.
அன்பு தான் இன்னொரு லைன்ல வரான், நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுமா.
Okay daddy.
ஐயா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஐயா.
ஒவ்வொரு வருஷமும் நீ தான் என் பர்த்டே ஞாபகப்படுத்தி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விஷ் பண்ற. ரொம்ப சந்தோஷப்பா.
ஐயா, இந்த வாழ்க்கை கொடுத்ததே நீங்க தான் ஐயா, எப்படி மறக்க முடியும்? அதுவும் இந்த குப்பத்திலிருந்து வளர்ந்த ஒரு பையனை இவ்வளோ தூரம் வளர்த்து விட்டுருக்கீங்க. இந்த மனசு யாருக்கையா வரும்?
எல்லாம் உன்னோட உழைப்பும் டெடிகேஷன் தான்.
ஐயா, கோயில் வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆண்டவன் அருளோட நல்லபடியா போயிட்டு இருக்கு.
சரி, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
சரி அன்பு. பிரியாம்மா,
ஜேம்ஸ் சார் என்னப்பா சொன்னாரு?
இன்னைக்கு உங்க அப்பாவுக்கு பர்த்டேவா, அதான் ஃபோன் பண்ணி விஷ் பண்ணார் அவரு.
சாரிப்பா, இந்த தடவையாவது முதல்ல விஷ் பண்ணலான்னு இருந்தேன், அவன் முந்திட்டான். என் செல்ல அப்பாவுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you செல்லக்குட்டி.
Good morning sir.
Morning morning morning. எல்லாம் ஒரு நிமிஷம் வாங்க. குணா சார் வாங்க, எடுத்துக்கோங்க.
என்ன சார் ஸ்வீட்லாம் கொடுக்குறீங்க?
முதல்ல எடுத்துக்கோங்க, சொல்கிறேன், எடுத்துக்கோங்க. இன்னைக்கு நம்ம எம்டியோட பர்த்டே இல்லையா?
Happy birthday to
சரி சரி சரி, ஓகே. பாட்டு பண்ணது போதும், போய் வேலையை பாருங்க.
டேய் கண்ணா, வாடா.
ம் என்னென்ன பிரச்சனை உனக்கு?
நம்ம அன்பு இருக்கிறானே.
ஆமா,
ரொம்ப கொடுத்து வச்சு வேண்டா.
எப்படி சொல்ற?
நம்ம கிட்ட ஸ்வீட் எடுத்துக்கன்னு கொடுத்தான். ஆனா உள்ள போய் இவன் என்ன பண்ணுவான் தெரியுமா?
என்ன பண்ணுவாரு?
Open your mouth.
எதுக்கு?
சொல்றேன்ல, வாய் தர.
தள்ளி போயா, உனக்கு இதே வேலையா போச்சு. பேசாம வேலையை ரிசைன் பண்ணிட்டு கதை எழுத போறியா?
Good morning madam.
Don't call me madam, call me Priya.
Sorry madam, இந்த அவ்வளோ சீக்கிரம் மாற்றிக்க முடியாது.
மாத்திக்க முடியாதா? கூடிய சீக்கிரம் மாத்தி காட்டுறேன்.
ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
இந்த வாட்டி எங்க அப்பாக்கு விஷ் பண்றதுல நீங்க முந்திக்கிட்டீங்க.
ஓ சாரி மேடம், நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணியிருப்பீங்கன்னு நினச்சேன். Really sorry. இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்க. இல்லை நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிடுங்க.
நீங்க சாப்பிடுங்க.
அப்புறம் மேடம்.
என்ன, விஎம்ஆர்ல டுவெண்ட்டி லேக்ஸ் டெபாசிட் பண்ணணும் அதானே?
ஆமாம் மேடம்.
சார், நாங்களும் கொஞ்சம் வேலை பார்த்துக்கிறோம் சார்.
ஓகே, சரிங்க மேடம்.
டெபாசிட் பண்ணிடுங்க.
சீக்கிரமா போடி, டைம் ஆச்சு.
ஒண்ணுதானே ஆச்சு?
ஆர்ஃபை ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் நம்ம ஃப்ரெண்டு தான் சார். ஒய்ஃப் வேற மார்க்கெட்ல சரிங்க சார்.
போன் போட்டு தர பேசுறியா? ஃபைனை கட்டு போயா.
ஆ மாட்டினாங்க இன்னைக்கு. அப்படியே ஓரக்கட்டு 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 ஓரக்கட்டு. ஹெல்மெட் போடாம வரியே, போ போ.
Sir sir please sir, time ஆயிடுச்சு, அர்ஜென்ட்டா போகணும் சார்.
லைசென்ஸ் எங்கம்மா?
Please sir.
Helmet எங்கம்மா?
சார், ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சார், அதான் வர அவசரத்துல ஹெல்மெட் எடுக்க மறந்துட்டோம்.
ஹெல்மெட் போட சொல்றது உங்க நன்மைக்காக தான். போய் பையனை கட்டிடுவாமா.
இந்தாங்க சார், ப்ளீஸ் சார், வாங்கிட்டு ஆளை விடுங்க.
இந்த மாதிரி உங்க வசதிக்காகவும் அவசரத்துக்காகவும் இப்படி பணத்தை கொடுத்து எங்களை தப்பு செய்ய தூண்டாதீங்க, புரிஞ்சுதா? சார் இந்த வந்துட்டேன்.
கோர்ட்டு மூலியமா கட்டிக்கிறானா?
உன் வண்டி எடுத்துக்கு போப்பா, போ போ. இன்னொருத்த மாட்டினா. ஆ வா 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 வா. ஆ நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
அண்ணே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்.
அண்ணே இந்த பொன்னம்பலம்.
பொன்னம்பலம் இல்லைங்க என் பேரு காளிராஜ்.
அது தெரியும். பொன்னம்பலம் சாலை எப்படி நான் போறது?
ஆமா நீங்க யார் தம்பி?
ஐயோ மறந்தே போயிட்டேன். நல்ல வேலை. இந்தாங்க முதல்ல பிரசாதத்தை பிடிங்க. காலைல தான் அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். மறக்காம வீட்டுல கொடுத்துருங்க, எல்லாருக்கும் நல்லது நடக்கும். ஓகேயா? சரிண்ணா, பிரசாதம் பத்திரம். ஓகேயா? மறக்காம வீட்டுல கொடுத்துருங்க.
கண்டிப்பா.
வரட்டுமா சார்? வரேன் சார்.
ஆ ஓகே ஓகேப்பா.
நான் வீட்டுல எல்லாம் கேட்டதா சொல்லுங்கண்ணா.
சரி தம்பி.
ஈஸியா தப்பிச்சிட்டான் பாரு.
உங்க ரெண்டு பேர்கிட்டயும் போங்க.
வாடி, நம்மளும் கிளம்பலாம்.
அவர் தெரியும் இவர் தெரியும்னு தப்பிக்க பார்க்காதீங்க, அப்பதான் உங்களுக்கு புத்தி வரும்.
ஏ நில்லு நில்லு நில்லுமா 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 நில்லுமா. என்ன நீ பாட்டு கிளம்பிட்ட?
என்ன சார், ஹெல்மெட்டே இல்லாம வந்து உங்க மைண்டை டைவர்ட் பண்ணிட்டு கையில அல்வா குடுக்குற மாதிரி ஒரு பொட்டலத்தை கொடுத்துட்டு போறான். நீங்க என்னடானா உங்க ரூல்ஸ் எல்லாத்தையும் மணிக்கணக்கா எங்க கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. முதல்ல உங்க பேர் என்ன?
என் பேரு கா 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 கால்.
நகருங்க, ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு. இந்த ஆளு
பொண்ணு சொன்ன மாதிரி நம்ம ஏமாந்துட்டோமோ?
யோ காளி.
சார்
இங்க வாயா.
என்ன சார்?
உனக்கு தெரிஞ்ச பொண்ணா?
தெரியாது சார்.
சரி, இதுக்கு முன்னாடி ஒருத்தன் வந்தானே, அவன் உனக்கு வேண்டப்பட்டவனா?
ஐயோ தெரியாது சார்.
இவ்வளவு நேரம் என்ன பேசியிருந்த?
அதான் சார் ஒண்ணுமே புரியல. கையில ஒரு பொட்டணம் கொடுத்தா அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி நின்ட்டேன் சார்.
அப்படியா? சரி ஒண்ணு பண்ணு, அந்த பொண்ணு பையனையும் பையன் பையனையும் சேர்த்து உன் சேலரியில கட்டிடு.
ஆமா ஆமா, நானும் பார்த்தேன். நல்லா ஸ்மார்ட்டா தப்பிச்சிட்டான்ல. இந்த ஐடியா நமக்கு தோணாம போச்சு பாரு.
இவன் சதா ஒரு ட்ரை சைக்கிள் வச்சுக்கிட்டு வீடு வீடாக போய் பழைய பொருள் வாங்கி விற்பான்.
எடைய போட்டு நாய வலையில பணத்தை வாங்கிட்டு போங்க. வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க, வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க. பழைய பேப்பர், டிவி.
ஏன்பா தம்பி, நில்லு நில்லுப்பா நில்லுப்பா. இந்தா.
ம், என்ன எல்லாம் பழைய பேப்பரா?
பின்ன புதுசா கொடுப்பாங்க.
நீ கொடுத்த பேப்பர் ரெண்டு கிலோ தான் வந்திருக்குது, மொத்தம் சேர்த்து இருபது ரூபா.
அவ்வளோதானா?
ஏன்பா உதவாத பொருள் எதா இருந்தாலும் வாங்கிப்பியா?
வாங்கிக்கிறேன், நான் போனேன் எத்தனை வானேன், அதுக்கு தானே போனேன்.
இருந்தாலும் போயிடாத, உடனே கொண்டு
சீக்கிரம்.
என்ன பத்து ரூபா தான் கொடுக்குற? சரி சரி.
யோ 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 யோ, நான் பொருளை தான் எடை போறேன்னு சொன்னேன்.
இதை எடைய போட்டு பணத்தை கொடு.
இந்த மாதிரி பழைய பீஸ் எடை போறேன்னு சொல்லவே இல்லை. இந்த பழைய பீஸ் எடுத்துன்னு போங்க.
பாத்தியா, எடை கூட உன்னை வாங்க மாட்டாங்க. எங்கேயாவது.
யோ, ஆடுத வாயா.
ஐயோ, தெரியாத திரும்ப இந்த ஏரியாவுக்கு வந்து மாட்டிக்கணுமோ?
எப்பா, இத எடைக்கு எடுத்துக்கிட்டு காசு கொடுப்பா.
என்னக்கா?
நீ தானப்பா சொன்ன வீட்ல உதவாத பொருள் இருந்தா எடைக்கு எடுத்துக்கிறேன்னு.
அதுக்கு
இருபது வருஷமா இதுவும் எனக்கு உதவாம தான்ப்பா இருக்கு.
மக்களே, உஷாரா இருந்துக்கோங்க. நாளைக்கு உங்களுக்கும் இந்த நிலைமை வராம பாத்துக்கோங்க. நாட்டுக்கு சேவை செய்றீங்களோ இல்லையோ, ஆனா வீட்டுக்கு சேவை செஞ்சிருங்க. சதா இங்க இருந்தா வேலையாவது உருவா ஜூட்.
இவன் அமுதன் ஆன்லைன்ல ஃபுட் டெலிவரி பண்ணிட்டு இருக்கான்.
ஆ சார், ஆர்டர் வந்துருக்கு சார். வணக்கம் சார்.
அமுத சுரபிய வா உள்ள.
சார் வாங்கிக்கோங்க சார், நிறைய ஆர்டர் இருக்குது. போகணும்
வா தம்பி உள்ள.
சார் நானூறு ஆச்சு, நிறைய ஆர்டர் இருக்குது சார்.
நானூற்றம்பது ரூபா ஆச்சு இல்லை ஐநூறு ஆச்சு, வா உள்ள வா, வெளியே நிற்காதப்பா, அண்ணன் ஒன்றும் செய்ய மாட்டேன், வாப்பா உள்ள.
சார் எனக்கு டெலிவரி இருக்குது சார்.
வாப்பா, எல்லாருக்கும் டெலிவரி உண்டுப்பா. அண்ணன் சொல்றதை கேளு, உள்ள வர மாட்டேன்னு சொல்லிட்டுல நல்லா காத்தோட்டமா உட்காரு. உட்காரு தம்பி.
நான் என்ன உங்க கூட வரணும்?
அதான் உட்காந்துல உட்காரு.
டைம் ஆச்சுன்னு ஆர்டர்லாம் இருக்குண்ணே.
தம்பி கூச்சப்படாத, நீயும் சேர்ந்து சாப்பிடுறதா ரெண்டு பார்சலா வாங்கிட்டு வர சொன்னேன்.
அதெல்லாம் வேணாண்ணா, எனக்கு டைம் ஆச்சு, நான் போகணும்ண்ணா, ப்ளீஸ்ண்ணா. அண்ணே என்ன கத்துறீங்க? பக்கத்து வீட்டுக்காரங்களாம் பார்த்து அதை தப்பா நினச்சிக்க போறாங்கண்ணே.
அவங்க தப்பா நினைச்சா என்னப்பா, என் பொண்டாட்டி இல்லாத குறைய நீ தாப்பா தீர்த்து வச்சிருக்கிற.
என்னண்ணா சொல்றியா?
ஆமா, இத்தனை நாளா வேலை வேலைக்கு நீ தானே சாப்பாடு கொடுத்த. இன்னைக்கு நான் சாப்பாடு உனக்கு கொடுக்குறேன். ஏன் சொல்ல இல்ல?
அண்ணே என்னை விட்டுருங்கண்ணே, நான் கிளம்பணுண்ணே.
நீ சாப்பிடலைன்னா நானும் சாப்பிட மாட்டேன், பட்டினியா தான் கிடப்பேன்.
உங்க ஒய்ஃபுக்கு என்னென்னாச்சு?
என்னை விட்டே ஓடிட்டாயா.
யாரோட?
என்னை விட்டுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு ஓடிட்டாப்பா.
அதை முன்னாடியே சொல்ல வேண்டியது தானே, இப்படி என்ன பிடிச்சி பாடாப்படுத்திட்டு இருக்க. அப்புறம் ஏன் உன்னை விட்டு அங்கே போனாங்க?
அந்த எதிர்த்த விட்டு பாக்கியத்தோட எனக்கு பழக்கம் ஏற்பட்டுருச்சு. அது நாளாக நாளாக ரொம்ப டீப்பா போயிருச்சு. என் பொண்டாட்டி எவ்வளவோ சொன்னா, இந்த பழக்க வழக்கத்தை நான் கட் பண்ணிருக்கணும். எனக்கு நாளாக நாளாக ரொம்ப டீப்பாயிருச்சு. அவ என்ன பண்ணிட்டா தெரியுமா? என்னை கட் பண்ணிட்டு அவ வாட்டிக்கு போயிட்டாப்பா.
அடச்சி, நீ எல்லாம் ஒரு மனுஷன். நானா தான் கொலையா பண்ணிருப்பேன். பொண்டாட்டியை விட்டு பாக்கியத்தை பாக்குற, பொண்டாட்டி எப்படியா கூட இருப்பா? ஒழுங்கு மரியாதையா பொண்டாட்டியை கொண்டு வந்து சமைச்சு சாப்பிடுற. நாலுல இருந்து என்ன எதிர்பார்த்த, எங்க அந்த பாக்கியம்?
அவளும் பக்கத்து வீட்டுக்காரவனா போயிட்டாயா.
சை, நீ எல்லாம் ஒரு மனுஷன். உன் கூட எவையா இருப்பா? உங்க எல்லாம் சாப்பிட பாவம் வந்து சேரும்டா.
தம்பி சாப்பிடாம போறீங்க தம்பி.
ஏய், காசெல்லாம் ஒண்ணு வேணாம். நாளைக்கு வருவேன். எங்க அக்கா மட்டும் இல்ல உனக்கு கொன்றுவேன்டா உன்னை.
இவன் தான் செல்வம். இங்கே ஆளு நாள் இவன் தான். ஆனால் இவன் ஓனர் கிடையாது.
ஏமா உன் வீட்டுக்காரன்?
அவருக்கு உடம்பு சரியில்லைங்க.
இன்னைக்கு பணம் வந்தே அவனை போய் அடிச்சல் போ.
வணக்கண்ணே.
வா
அண்ணே, ஒரு ரெண்டு நாள் பொறுத்துங்கண்ணே. வேலைக்கு போனது கொடுத்துட்றேண்ணே.
முடியாது, உடனே பணத்தை ஏற்பாடு பண்ணு.
அண்ணே, இல்லாத காசுங்க நான் எங்கண்ணா போறது? கொஞ்சம் பொறுத்துங்கண்ணே.
என்னடா நீ கதை சொல்ல போற? வீட்டில் யார் யார் ஆகுது?
அண்ணே, நான், என் பொண்டாட்டி, பிள்ளைங்க, அம்மா.
அவங்கள எங்க ஐயா வீட்டுக்கு அனுப்பி போறியா?
அண்ணே, என்னண்ணே இப்படி பேசுறீங்க?
ஏய்
என்னண்ணா பிரச்சனை?
இல்ல தம்பி, இந்த கதையை கேளுப்பா. கஷ்டம்னு வந்து காசு கேட்கும் போது வாங்குறாங்க இனிக்குது. ஆனா திருப்பி கேட்கும் போது இவங்களுக்கு கசுக்குதுப்பா. மூணு நாளா பாக்கி சொல்றான்பா இவன்.
இல்ல அன்பு, மூணு நாளா உடம்பு சரியில்லை உனக்கே தெரியும்ல. இப்ப பணத்தை கொடுத்தே ஆகணும்னு சொல்றாங்க. நான் எங்க இருந்து கொடுக்கறது? அப்படி இல்லைன்னா வீட்டு பொம்பளை அனுப்புறியான்னு கேக்குறாங்க அன்பு. இது எந்த விதத்துல அன்பு நாயா?
ஏய் என்னடா ஆளு வந்தோன்னே குரல அப்படியே ஏறுது.
ஐயா அண்ணா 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 பேசிட்டே இருக்கும்போது கையெல்லாம் வைக்கிறீங்க.
மேல ஏன் கையை வைக்கிற?
சரி சரி சரிண்ணா சரி.
தேவையில்லாத தலையிடாத. இவங்க நான் கொடுக்குற காசுல தான் கஞ்சே குடிக்கிறாங்க.
சரிண்ணா
அதுல மண்ணை வாரி போட்டுறாத.
கரெக்டு தானே? நீங்க கொடுக்குற காசு வச்சு அவங்க அப்படியே கஞ்சி எல்லாம் குடிக்கல. ரா பகலா கஷ்டப்பட்டு உழைச்சு அதுல வர்ற காசை வாங்கி உங்களுக்கு வட்டி கொடுத்தது போக மிச்சம் இருக்கிற காசை வச்சு தான் அவங்க கஞ்சி குடிக்கிறாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க?
பணத்தை கொடுத்துட்டு நோகாம வட்டியா வாங்கி அதுல வயித்த வளர்க்குறீங்க.
ஏய் என்னடா சொன்ன?
அன்பு.
ஏய் மச்சான், அன்பு மேல கை வச்சுடா, வாடா. ஏய் வாடா வாடா.
ஏய் வாடா வாடா வாடா. எந்த ஏரியால வந்து யார் மட்டும் கை வைக்கிறோம்? ஏய் மரியாதையா போயிடு, அவங்களுக்கு நாங்க இருக்கோம். போடா.
சார் வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
சார் உட்காருங்க சார். Sir tea coffee?
நான் வரும்போது தான் சாப்பிட்டு வந்தேன். எனக்கு இந்த ஆபீஸ்ல ஒரு வேலை ஆக வேண்டி இருக்கு.
ஓகே சார்.
நானே நேரா வந்துட்டேன்.
சொல்லுங்க சார்.
தம்பிக்கு நான் யாருன்னு
உங்களை தெரியாமலையா? நம்ம தொகுதியில் எம்எல்ஏவா நின்று இருக்கீங்க, அதுவும் ரெண்டு தடவை. எப்படி சார் உங்களுக்கு தெரியாம?
என்ன இவன் நம்ம ரெண்டு முறை எலெக்ஷன்ல நின்னதை பெருமையா சொல்றானா, இல்ல நின்னு தோத்ததை குத்தி காட்டுறானா? ம்
சார் நம்மக்கிட்ட நல்லா டீல் இருக்கு சார். ஒரு டுவெண்ட்டி க்ரோஸ் ப்ராஜெக்ட் ஒன்று இருக்கு, பார்க்குறீங்களா?
தம்பி தம்பி தம்பி, உங்க பேர் என்ன சொன்னீங்க?
அது சார் அன்பு சார்.
அன்பு தம்பி, நான் ப்ராப்பர்ட்டியை வாங்க வரல. ஆக்சுவலா ப்ராப்பர்ட்டியை விற்க தான் வந்திருக்கேன்.
Okay sir.
<laughs> தம்பி, இந்த ப்ராப்பர்ட்டியை என்னாலேயே வித்துட முடியும். எனக்குன்னு இந்த சொந்தக்காரங்க பங்காளிங்கன்னு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களே உடனே வந்து வாங்கிடுவாங்க.
சரி சார்.
ஆனா அவங்க கிட்ட கராரா பேச முடியாதுல்ல.
ம்
நானும் எதிர்பார்த்த அமௌண்ட் கைக்கு வந்து சேராது.
சார் கவலையே படாதீங்க, உங்கள் திருப்திக்கு நான் முடிச்சு கொடுத்துட்றேன்
<laughs> ரொம்ப நன்றி தம்பி.
சார். அப்புறம் உங்கள் ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸ் எல்லாம் Okay sir.
உங்க மெயிலுக்கு அனுப்பி வைக்க சொல்றேன். இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்க வச்சுக்கிறீங்களோ இல்ல வேற யாருக்காவது வித்தாலும் சரி, அது முடிஞ்சிருச்சுன்னா உடனே இந்த நம்பருக்கு எனக்கு ஃபோன் பண்ணிடுங்க.
சார் கண்டிப்பாக உங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு பண்ணி கொடுத்துட்றேன்.
<laughs> அப்ப நான் கிளம்புறேன்.
Okay sir, thank you sir.
வாழ்க வளமுடன்.
சரி, நீ வேலையை பாரு.
சரி வரேங்க ஐயா.
வணக்கம் அன்பு, சொல்லுப்பா.
சார் ஒன்றும் இல்லை சார், நம்ம ராஜாங்கம் சார் இருக்கார் இல்லையா, ரெண்டு வாட்டி எம்எல்ஏ எலெக்ஷன் நின்னாரே.
எந்த ராஜாங்கம்? ஆமா, அவரா?
ஆமாம் சார், அவர் நம்ம ஆஃபீஸ்க்கு வந்திருந்தார் சார்.
அப்படியா? என்ன சொன்னாரு?
சார் நானும் ஏதோ ப்ராப்பர்ட்டி வாங்க தான் வந்தாருன்னு நினச்சேன். ஆனால் அவர் ப்ராப்பர்ட்டி விற்க வந்திருக்கார் சார்.
அரசியல்வாதிங்க சொத்துக்களை வாங்குறது தான் வழக்கம். இவர் என்னன்னா சொத்தை விற்கிறேன்றாரு. ஆமா, ப்ராப்பர்ட்டி எங்க இருக்கான்?
சார் அது நம்ம போரூர் சிக்னல் கிட்ட இருக்குது சார்.
அன்பு, நமக்கு தான் ஏற்கனவே அங்கே ஒரு ப்ராஜெக்ட் நடந்துட்டு இருக்கு.
ஆமாம் சார்,
ஒன்று பண்ணலாம், நம்ம சேட்டுக்கிட்டையும் கிருஷ்ணமூர்த்திக்கிட்டையும் இதை பற்றி சொல்லி பார்க்கலாம்.
நான் வேணா ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி பார்க்குறேன் சார்.
நீ அந்த ரெண்டு பார்ட்டிட்டையும் பேசிடு, வாங்குற மாதிரி தான் என்னை கூப்பிடு. ஆ
கண்டிப்பாக sir, thank you sir. Sir அந்த ஃபைல் என்னாச்சு?
ஆ சார், லாஸ்ட் டைம் ஒரு கிளைண்ட் வந்திருந்தாங்க சார்.
ஆமாம்,
அந்த கிளைண்ட் இந்த இது சார் ஓகே பண்ணாங்க.
ஓகே,
ஏய் மச்சான்,
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சார்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. டேய் நீ என்னடா பண்ணுறீங்க?
ஆர்ஆர் கம்பெனிலேருந்து ஆர்டர் வந்தால் இங்கே தான் எடுத்துன்னு வருவாங்க. ம்
யார் ஆர்டர் பண்ணாங்க?
Excuse me,
எவ
டேய் எம்டிடா.
ஆ வணக்கம் மேடம்.
நான் தான் ஆர்டர் பண்ணேன்.
அது
உங்களுக்கும் சேர்த்து தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன்.
ஐயோ மேடம், நான் வீட்டிலேருந்து லஞ்ச் எடுத்துகிட்டு வந்துட்டேன். பரவாயில்ல, நீங்கள் சாப்பிடுங்க மேடம், thanks.
ம், அதெல்லாம் இல்லை, நீங்க சாப்பிட்டு தான் ஆகணும். என்ன யோசனை? உங்க ஃப்ரெண்டை எப்படி விட்டுட்டு சாப்பிடலான்னு யோசிக்கிறீங்களா?
ஆ
அவர் உங்க ஃப்ரெண்டுன்னு எனக்கு தெரியும்.
ஓ ஃபுல் அப்டேட்டா?
வாங்க மூணு பேரும் சாப்பிடலாம்.
ஐயோ மேடம் நீங்கள் வேற. மச்சான் நீ சாப்பிடு மச்சான், நான் அப்படியே அந்த வேலையில் அப்படியே ஏதாவது சாப்பிட்டு போயிடுவேன்.
அட வாங்க சாப்பிடலாம்.
சரி வா போய் சாப்பிடுவோம்.
டேய் டேய்
அன்பு,
மேடம்,
இன்னைக்கு வீட்ல இருந்து என்ன லஞ்ச் எடுத்துட்டு வந்தீங்க? அத நான் சாப்பிடுறேன். இந்தாங்க,
ம்
இத நீங்க சாப்பிடுங்க.
ஐயோ மேடம், அது பழைய சாதம், அதுவும் இல்லாமல் தயிர்லாம் குழஞ்சி நல்லா இருக்காது, செட் ஆகாது மேடம்.
ம்,
நீங்கள் சாப்பிடுங்க மேடம்.
நீங்க சாப்பிடுங்க.
Madam please madam. Madam
எனக்கு தயிர் சாதம்னா ரொம்ப பிடிக்கும். கௌதம், அன்பு சார் லஞ்ச் எடுத்துட்டு வா.
சொல்லுங்க மேடம். Okay madam. Madam.
ம், சாப்பிடுங்க.
ஐயோ ஐயோ மேடம், ப்ளீஸ் மேடம், நான் சாப்பிட்டுக்கிறேன் மேடம், சொன்னா கேளுங்க மேடம்.
நீங்க இத சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
ரெண்டு பேரும் வேணாம், நான் சாப்பிட்றேன். நீங்க வேணா இதை தூவுங்க.
இல்ல, எனக்கு தயிர் சாதம்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆ ம்
சாப்பிடுங்க. வாவ், என்ன டேஸ்டா இருக்கு.
டேஸ்டா இருக்கா?
தேவாமிர்தம் மாதிரி இருக்கு.
தேவாமிர்தமா?
எங்க வீட்லயும் தான் செய்யறாங்களே, இவ்ளோ டேஸ்டாவா செய்யறாங்க?
ம், சாப்பிட்றா.
ஆ.
அன்பு, இந்த தயிர் சாதத்தை சாப்பிடறதுக்காகவே உங்க வீட்டுக்கு வந்துடலாம் போல இருக்கு.
அன்பு ரொம்ப கொடுத்து வச்சோடாடி.
என்ன அன்பு, உங்க வீட்டுக்கு நான் வரக்கூடாதா?
ஆ
மேடம் நீங்க எப்போ வேணா வரலாம் மேடம்.
ஆனா கூப்பிட வேண்டியவரு கூப்பிட மாட்டேங்கிறாரே.
ஆ
என்னாச்சுங்க, ரொம்ப காரமா இருக்கா?
காரம் இல்லை இல்லை மேடம், உங்க மனசுல இருக்கிற ஹீரோ கண்டு வழியா வெளியே வந்துட்டு இருக்கு.
ம். ஹலோ,
ஆ மேடம்.
நான் கேட்டதுக்கு பதிலே வரல.
இல்லை மேடம், நீங்கள் எங்கள் ஏரியாக்குள்ளே வந்தீங்கன்னா அது சரிப்பட்டு வராது மேடம்.
அதை டிசைட் பண்ண வேண்டியது நான்.